என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா உனக்கு ஒருவரின் பெயரை சொல்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவரால் எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கு ஆபத்து வரலாம். இவரால் எப்பொழுது வேண்டுமானாலும் உனக்கு பிரச்சனைகள் வந்து விடலாம். அதனால் நீ உஷாராக இருக்க வேண்டிய நேரம் என்பதனை உனக்கு அறிவுறுத்தத்தான் இந்த பிரத்யங்கரா நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கின்ற நேரங்களில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மாற்றங்களையும் என்றும் உன் கைகளில் தருகின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்று என் பிள்ளை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயா? அங்கே உனக்கு ஒருவரால் ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டு எப்பொழுது உன்னை அழிக்கலாம் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி நினைத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை இந்த நேரத்திலும் நீ அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்றால், இவர்களிடத்திலிருந்து நீ கவனமாக இருக்கவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் இவர்கள் மூலமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் வரையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் உன்னை அதிலிருந்து நான் மீட்டெடுத்து கொண்டிருப்பேன். ஒருவேளை என்னை மீறி இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வரும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இதிலிருந்து நீ உனக்கு கிடைக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் கடந்துதான் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான நன்மைகளை நான் என் மூலமாக கொண்டு வந்து தர நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டும் என்றே பிரச்சனைகளை கொடுத்தவர்களும் வேண்டும் என்றே துன்பங்களை கொடுத்தவர்களும் ஏராளம். யாருமே உனக்கு எப்பொழுதுமே நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. யாரும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று எண்ணியது கிடையாது.
என் குழந்தையே, எப்பொழுது எங்கிருந்து உன்னை தாக்கலாம், எங்கிருந்து உன்னை அழிக்கலாம், இதற்கு யார் நமக்கு உதவி செய்வார்கள் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் இவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றதே தவிர ஒரு நொடி பொழுதிலும் உன்னுடைய சந்தோஷத்தை இவர்கள் கணக்கில் எடுத்து கொள்ளவில்லை. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணங்கள் இந்த பிரத்யங்கராவின் அன்போடும் அருளோடும் உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக உனக்கு இந்த வாழ்க்கை இத்தனை கஷ்டத்தை கொடுத்தது என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. யாரையும் எதற்காகவும் நீ நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அவர் அவர்களின் தேவைக்கு தகுந்தவாறும் அவர் அவர்களின் எண்ணங்களுக்கு தகுந்தவாறும் உன்னிடத்தில் அவர்கள் பேசுகின்றார்களே தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர்கள் உன்னோடு பேச நினைக்கவில்லை. என் பிள்ளையே, இத்தனை காலமாக நீ இழந்துவிட்ட விஷயங்களும் இத்தனை காலமாக நீ தொலைத்து விட்ட உன்னுடைய வேதனைகளும் எல்லாம் அப்படியே போனதாக இருக்கட்டும். இனிமேல் எந்த ஒரு புதிய சோதனைகளையும் தூக்கி சுமக்காதே. இந்த மனிதர்களால் தான் பிரச்சனைகள் நமக்கு வருகிறது என்று தெரிந்த பிறகு, இவர்களால் தான் நமக்கு சோதனைகள் வாழ்க்கையில் வருகிறது என்று தெரிந்த பிறகு தேவையில்லாமல் அதை தூக்கி சுமக்காதே. தேவையில்லாமல் அதை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலுமே அதை நிச்சயமாக அம்மா ஒரு நொடியில் கொடுத்து விடுவேன். உனக்கு எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருந்தாலுமே அதை இந்த தாயானவள் ஒரு பொழுதும் மறுக்காமல் தந்து விடுவேன். என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாகவும் தரமாகவும் உனக்கு செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எந்த நிலை கண்டும் நீ வேதனைப்படாதே. உன்னுடைய துன்பங்களையும் உன்னுடைய துயரங்களையும் நீ என்னுடைய காலடியில் போட்டுவிட்டு உன்னுடைய பாரத்தை தூக்கி சுமக்க உன் பிரத்யங்கரா நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு யாரிடத்திலும் ஒரு பொழுதும் நீ உதவியை கேட்டு நிற்காதே. யாரிடத்திலும் ஒரு பொழுதிலும் நீ உதவியை வேண்டி விரும்பி நிற்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நான் சரியாக உன் கைகளுக்குள் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை தேடி என்ன நல்லது நடந்தாலும் அதை நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகச் சொன்னதும் இல்லை, விலக்கி வைத்ததும் இல்லை.
என் பிள்ளைக்கான நன்மையை நானே தேடித்தரும் பொழுது, அது தானாக உனக்கு கிடைக்கும் பொழுது அதை நான் உனக்கு கொடுக்க விடாமல் செய்து விடுவேனா என்ன? இந்த Prithyangara ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ துன்பங்கள் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல சந்தோஷங்களை உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் மனம் தளர்ந்து விடாமல் உன்னுடைய மனதை எந்த இடத்திலும் என் பிள்ளை விட்டு கொடுத்து விடாமல் உனக்காக என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் நீ கேட்டிருந்தாலும் அதை நான் கொடுப்பேன் என்று நீ நம்புகிறாயல்லவா? அந்த நம்பிக்கை உண்மை என்றால் என் பிள்ளையே, உனக்கு இவர்களால் வரக்கூடிய ஆபத்திலிருந்து நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இவர்களை இந்த வாழ்க்கைக்குள் அனுமதித்தது நீதான். இவர்களை இந்த வாழ்க்கைக்குள் தங்க வைத்தது நீதான். எத்தனையோ துரோகங்களை உனக்கு செய்திருந்தாலும் மேலும் மேலும் இவர்களுக்கு நீ கொடுத்த வாய்ப்பு இன்று உன்னை எந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்று பார்த்தாயா? எந்த நேரத்திலும் உனக்கு இவரால் ஆபத்து வரும் என்று உன் தாயானவள் உனக்கு எச்சரிக்கை கொடுக்கின்ற அளவிற்கு வந்து விட்டது என்பதனைத்தான் உன் அம்மா நான் உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத நேரங்களையும் எதிர்பாராத சூழ்நிலைகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நான் உன்னுடைய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருந்து தருவதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய், சரியாக தெரிந்து கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இனியாவது உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு இவர்களிடத்தில் சற்று கவனமாக இரு. இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஈடேறி விடாமல் நீ சர்வ நிச்சயமாக நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். நல்லது என்றும் உனக்கு நடக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் நான் என்றென்றும் உன்னோடு உனக்கு துணை நிற்கும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இந்த Prithyangara நினைத்து விட்டால் முடியாதது என்ற ஒன்று இருக்கிறதா என்ன? நிச்சயமாக கிடையாது. அம்மா நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் எந்த நிலையை கண்டாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ வேதனைப்படாமல் உன்னை தேடி வந்து நான் தருகின்ற எல்லாமும் உனக்கே உரித்தானதாக மாறப்போகின்ற நேரத்தை கவனித்து வைத்துக்கொள். என் பிள்ளையே, துரோகங்களை செய்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன்னோடு இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை கொடுத்து என் பிள்ளை சர்வ நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா என்பதனை ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்து விட்டால் அதுவே போதும். எந்த நேரங்களிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த தருணங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியையும் உனக்கான நம்பிக்கையையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷமான செய்திகளை இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். சந்தோஷமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலுமே என் பிள்ளையினுடைய அன்பினால் இந்த பிரத்யங்கரா எப்படி உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்றேனோ அதுபோல நீயும் உன் அம்மா என்னிடத்திலிருந்து உனக்கான இந்த வாழ்க்கையை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னை தேடி வந்து உனக்கு நான் நன்மைகளை கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த சூழ்நிலைகளில் இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ பதற்றமடைய வேண்டிய அவசியம் இல்லை. இனி எந்த நிலைக்கும் உன்னோடு இருந்து நான் உனக்காக எந்த நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்கிறேன் என்கின்ற உத்திரவாதத்தினை இன்று உன் முன்னால் நான் எடுத்துச் சொல்கின்றேன். கவனமாக இரு. இவர்களை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு அருகில் சேர்க்காதே. வரவிருக்கின்ற துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நான் முடிவெடுத்திருக்கிறேன். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்கிறேன் என்பதனை நீ நம்பினால் போதும். உனக்கென என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுத்தது என்று நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்கிறாயோ அதுவெல்லாம் என்றும் உனக்கு நிலையானதாகவும், எதுவெல்லாம் உனக்கு வேண்டாம் என்று நீ தூக்கி எறிய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியவும் நான் நிச்சயமாக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளும் பல நல்ல விஷயங்களும் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கிடைக்கும் அல்லவா? அந்த நொடியில் இந்த பிரத்யங்கரா என்னுடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
நான் கொடுத்து விடுகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். நான் உனக்கு தருகின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்கள் எப்பொழுதுமே நிரந்தரமானது கிடையாது. உன்னை சோதிக்க நினைப்பவர்கள் எப்பொழுதுமே அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கவும் முடியாது. சரியான நேரம் வாய்க்கும் பொழுது அவர்களுக்கும் அதற்குரிய தண்டனைகள் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தேவையில்லாத கஷ்டங்களையும் நினைத்து வருத்தப்படாமல் என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்தாலும் அதை நோக்கி நீ முன்னேறிக் கொண்டே இரு. எல்லாவற்றையும் சர்வ நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எதிர்வரக்கூடிய நாட்களில் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை வலிமைப்படுத்தும். உன்னுடைய மன வலிமையை உனக்கு சோதித்து உனக்கான நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்து விட்டது என்று என் குழந்தை இப்பொழுது நீ கண் கலங்கி நிற்கின்றாய். உன் கண்ணீரை துடைத்து விட்டு அம்மா சொன்ன விஷயத்தை மனதில் கொண்டு தேவையில்லாத இவர்களை எல்லாம் நம்புவதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் நீ எந்த வெற்றியை பெற துடிக்கின்றாயோ அந்த வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணத்தை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு எந்த விஷயத்தை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, சந்தோஷமான விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்று ஒவ்வொரு நாளையும் நீ அதிகாலையில் சொல்கின்றாயல்லவா, அதுபோலத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு புது விடியல் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி நீ உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்ல நேரம் உனக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் அதற்கான வாய்ப்பை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனது என்றும் என்றென்றும் உனக்கு நன்மைகளை தேடி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த பிரத்யங்கரா என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். இப்பொழுது நான் சொன்னவரிடமிருந்து நீ உஷாராக இருந்து விட்டாயானால் இனி எந்த ஆபத்தும் உன்னை அவ்வளவு எளிதில் நெருங்கி விடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.